கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாகவும் தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக ஜெபி ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு இயேசுவின் கரங்கள். இயேசுவின் கரங்கள் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே நான் பேச நான் விரும்புகிறேன். நாளிலும் கூட ஆண்டுடைய கரங்கள் எப்படிப்பட்ட கரங்கள் என்றால், ஆண்டுடைய கரங்கள் காயப்பட்ட கரங்கள். ரெண்டு கை உள்ளங்கைகளிலும் ஆணிகள் ஆணிகளால் அடிக்கப்பட்ட கரங்கள். அப்போ அந்த ஆழமான அந்த ஆணிகளாலே குத்தப்பட்டனால அந்த அணைக்கிற கரங்கள் கூட வலியாக இருக்கும் இல்லையா? யாரையும் அணைக்கணும்னா கை வந்து எந்த ஒரு சிதைவு புண்ணு இல்லாமல் இருக்கணும். ஆனால் ஆண்டுடைய கரம் ஆணிகளால் அடிக்கப்பட்ட கரம், நமக்காக காயப்பட்ட கரங்கள், நமக்காக காயப்பட்ட கரங்கள். கரங்கள் மாத்திரம்னு சொல்ல முடியாது. அவருடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் நமக்காகவே அவர் பாட அனுபவித்தார், நமக்காகவே காயப்பட்டார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இங்கே இப்போ காயப்பட்ட கரங்களை பற்றி பார்ப்போம். யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் பார்க்கும்போது, பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று பார்க்கிறோம். அப்போ ஆண்டுடைய கரங்கள் காயப்பட்ட கரங்களாயிருக்கிறது. ஆகையினால் அன்பானவர்களே, நாம் அந்த அவரை சார்ந்து நம்ம ஜீவிக்க வேண்டும். நமக்காகவே, நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை நித்திய ஜீவனுக்குள் எடுத்து செல்வதற்காகத்தான் அவர் அந்த பாடுகள் பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். தேவனுக்கும் அந்த முதல் குடும்பமாகிய ஆதாம் ஏவாள் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு பிளவு, கற்பனையை மீறினால அந்த ஆதாம் ஏவாள் முதல் அந்த குடும்பம் ஏதேன் தோட்டத்தில் அவங்கள அமர்த்தி இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், ஆனால் நடு மரத்தில் உள்ள கனியை மட்டும் நீங்கள் புசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டாங்க. வஞ்சிக்கப்பட்டனால அந்த கனியையும் அவங்க ப பறித்தாங்க. தானும் தின்னு கணவருக்கும் கொடுத்து சாபத்தை உண்டாக்கி பாவத்தை உண்டாக்கி தோட்டத்திலிருந்து வெளியே போகும்படியான ஒரு நிலைமை வந்துட்டு. ஆண்டவர் வெளியே போ அவங்கள துரத்திட்டாங்க. இருந்தாலும் பிதாவின் அன்பு, நான் உண்டாக்கின, நான் சிருஷ்டித்த, என்னுடைய சாயல்ல படைத்த இந்த ஜனங்கள் பின்வாங்கி போயிட்டாங்க. இப்போ அவங்க மனம் போல வாழ்கிறாங்க. அவங்கள இன்னும் ரட்சிக்கணும், இன்னும் அந்த பரம சீயோனுக்கு அவங்கள எல்லாரையும் கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு வழி என்ன? பிதாவோடு உள்ள ஐக்கியம். பிதாவிடத்தில் ஐக்கியப்படணும். அதுக்கு வழி என்ன? பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமியில் அனுப்பி கொடுத்தார். இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராக மத்தியஸ்தராக பிதா பரலோக ராஜ்யத்தில் இருக்கார். அவர் மத்தியஸ்தராக நம்மை ரட்சிக்கும்படியாக பிதாவோடு உள்ள ஐக்கியத்தை ஐக்கியத்தில் எடுத்து செல்லும்படியாக அவர் நம் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறையப்பட்டார். நமக்காக காயப்பட்டார். நமக்காக இரத்தம் சிந்தினார். வேதம் சொல்லுகிறது ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் அவர் நொறுக்கப்பட்டார். அவர் ஆக்கினை அடைந்தார்.
அல்லேலூயா. எவ்வளோ ஒரு தியாகமான ஒரு அன்பு. அந்த தியாகமான அன்பை நம்ம மறக்கவே முடியாது. நம்ம பாவ நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாவத்துக்கு பரிகாரம் இப்பவும் பல இடங்களில் நடக்க தான் செய்யுது. பாவத்துக்கு பரிகாரம் ஆட்டுக்குட்டியை பலி கொடுக்கறது, ஆட்டுக்குட்டியை அடித்து பலி கொடுக்கறது, கோழி அடித்து பலி கொடுக்கறது, புறா குஞ்சி அடித்து பலி கொடுக்குற கொடுக்கறது. ஒரு ஐந்தறிவுள்ள ஒரு மிருகம் பறவைக்குள்ள அந்த இரத்தம் ஒரு உயர்ந்த மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. ஆகையினால தான் ஆண்டவரே இறங்கி வந்தார் நம்மை ரட்சிக்கும்படியாக. அவர் தம்முடைய சரீரத்தில் அந்த பாடுபட்டார் என்று பார்க்கிறோம். நம்முடைய நம்முடைய பாவத்தை மன்னிக்க மாத்திரமல்ல, நம்மை சுகப்படுத்தும்படியாக அவருடைய கரங்கள் சுகமாக்கும் கரங்கள், சுகமாக்கும் கரங்கள். வேதம் சொல்லுகிறது பாருங்க, மார்க் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் அங்கே ஆண்டவர் இயேசு பெத்சாயிதா என்ற ஒரு கிராமத்துக்கு வந்தபோது அங்கே ஒரு பார்வையற்ற சகோதரனை அவர் பா பார்க்கிறார். அந்த பார்வையற்ற சகோதரனுக்கு ஆண்டவர் அந்த கண்களை தொட்டு அவர் சுகப்படுத்துகிறார், பார்வையை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மார்க் எட்டு எட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தில். இப்படி அவர் சுற்றி திரிந்து ஊழியம் செய்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் அவர் அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். இன்னும் பார்க்கும்போது மார்க் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தொன்றாம் வசனத்தில் கலிலேயா நாடெங்கும் அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டும் பிசாசுகளை துரத்தி கொண்டும் இருந்தார். அப்போது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படி சொன்ன உடன்தானே ஆண்டவர் அந்த குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்துகிறார், தொட்டு சுகப்படுத்துகிறார். அல்லேலூயா. எத்தனையோ அந்த பாடையை ஒரு விதவை ஸ்திரீ, ஒரு தன்னுடைய ஒரே மகன் மரித்து போன நிலையில் அழுது கொண்டே வாரா, பாடையும் வருது. அந்த சகோதரியை பார்த்தாரு, அழாதேன்னு சொன்னார். பாடையை தொட்டு மரித்து கிடந்த வாலிபனை எழுப்பினார் என்று சொல்லி வேதம் பார் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர் அவர் வந்து அவருடைய கரங்கள் சுகமாக்கும் கரங்கள்.
நமக்காக காயப்பட்ட நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாய் காயப்பட்ட கரங்கள் மாத்திரமல்ல, அவருடைய கரங்கள் சுகமளிக்கும் கரங்கள், சுகத்தை தருகிற கரங்கள், நம்மை தொட்டு சுகப்படுத்துகிற கரங்கள். இன்னும் நாம் பார்க்கும்போது அவருடைய கரங்கள் அணைக்கும் கரங்கள். இங்கே நிறைய சிறு சின்ன பிள்ளைகளை கொண்டுட்டு வராங்க. சின்ன பிள்ளைகளை கொண்டுட்டு வரும்போது அந்த பிள்ளைகள் வந்து ஏசப்பாவுக்கு தடையாக இருக்குமோன்னு சொல்லி சீஷர்கள் தடுக்கிறாங்க. அப்போது ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் அவர்கள் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கைகளை வைத்து ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அவருடைய க கரங்கள் அணைக்கும் கரங்கள், அணைக்கும் கரங்கள். எந்த நிலைமையில் ஒருவேளை நீங்கள் ஆறுதலற்று வேதனையோடு கண்ணீரோடு நீங்கள் ஒருவேளை இருக்கலாம், இருந்தாலும் அவருடைய கரங்கள் உங்களை அணைக்கிறது, அணைக்கிறது. இன்னும் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். பாருங்க, அவருடைய கரம் மெதுவாய் நடத்தக்கூடிய கரம், அணைக்கிற கரங்கள், அணைக்கிற கரங்கள். அன்பானுள்ளே, அவர் நமக்காகவே தான் அவ்வளவு பாடுகளை பட்டார். அந்த அணைக்கிற கரங்களில்தான் அவர் காயப்பட்டார், ஆணிகள் அறையப்பட்டது. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளாயேசுவே, அணைக்கும் கரங்களிலே ஆணிகளாயேசுவே, நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா, நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா, காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன், காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன். தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே, தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே, அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. நெஞ்சிலே ஓர் ஊற்று நதியாய் பாயுதையா, நெஞ்சிலே ஓர் ஊற்று நதியாய் பாயுதையா, மனிதர்கள் மூழ்கணுமே மறுரூபம் ஆகணுமே, மனிதர்கள் மூழ்கணுமே மறுரூபம் ஆகணுமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. ஆண்டுடைய கரங்கள் அணைக்கிற கரங்கள், அன்பு கரங்கள். அந்த சின்ன பிள்ளைகளை கூட என்ன செய்கிறாரு? அணைத்து கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானுள்ளே, அணைக்கிற கரங்கள். ஆகையினால இந்த நாளிலும் கூட ஒருவேளை நீங்கள் மனவேதனையோடு, கண்ணீரோடு, சஞ்சலத்தோடு என்ன தேற்றுவார் இல்லையே, என்னை ஆற்றி அரவணைப்பார் இல்லையே, நான் தன்னன் தனிமையாக இருக்கிறேனே, என் கணவரும் இறந்து விட்டார், என் என் பிள்ளைகளும் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார்கள், நான் தனிமையாக இருக்கிறேன், என்னோடு யாருமே இல்லை, உற்றார் உறவினரும் என்னை விட்டு தூரம் போனார்கள். கண்ணீரோடு இருக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீர்களா? தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளை தேவன் கைவிட மாட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, நான் என் பிதாவின் சித்தம் செய்கிறபடியினாலே என் பிதாவானவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று யோவானில் சொல்லப்படுகிறது.
பிதாவின் சித்தம் செய்கிற பிள்ளைகளை தேவ தேவன் நடத்துகிறார், தேவன் அரவணைக்கிறார், ஆற்றி தேற்றி அவர் நடத்துகிறதை நாம் உணர முடியும். ஆகையினால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, சோர்ந்து போகாதுங்க, சோர்ந்து போகாதுங்க. பனிரெண்டு சீஷர்களோடு அருமையாக அவர் எந்த பக்கம் போனாலும், எரிகோ பக்கமாய் போனாலும் சரிதான், எங்கே போனாலும் ஒரு திரள் கூட்டம் அந்த இயேசுவை பின்தொடர்ந்து வந்த அந்த திரள் கூட்டம். இன்றைக்கு சிலுவையில் அவர் ரெண்டு கள்வர்கள் மத்தியில் தன்னந்தனியாக இல்லையா? இவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்தம் என்ன? இந்த கள்வர்கள் ரெண்டு கரையில், ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு கள்ளன்மார், பயங்கரவாதிகள். நீ கடவுளானால் எங்களை ரட்சித்துக்கொள் அப்படின்னு பரியாசம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கள்ளன் சொல்கிறான், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், அவர் குற்றம் செய்தது போல தெரியல, எல்லாரையும் அடித்தவிகளை எல்லாரையும் பிதாவை இவர்களுக்கு மன்னியோன்னு சொல்லாரே, மன்னிக்க மன்னி மன்னியும் என்று சொல்லக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்ன அந்த கள்ளனுக்கு இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் ஒரு ஆறுதலின் வார்த்தையை சொன்னார். ஆண்டவர் யாரையுமே காயப்படுத்துகிற தேவன் அல்ல. என்னை நினைத்தருளும் என்று சொல்லும்போது ஆண்டவர் சொன்னாரா, நீ செய்த பாவத்துக்கு நீ அனுபவிக்க தான் வேணும்னு சொன்னாரா? இல்லவே இல்லை. அருமையாக இன்று என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய். அன்பானுள்ளே, உங்களை ஆற்றி தேற்றுகிற கரம், உங்களை அரவணைக்கிற கரம், நீங்கள் இருக்கிற நிலைமையில இருந்த இருந்தால் போதும். எந்த நிலைமையில இருந்தாலும் நீ என்னிடம் வான்னு சொல்கிறாரு. நிலைமையில இருந்தாலும் நீ என்னிடத்துல வான்னு சொல்லக்கூடிய ஆண்டவர்கிட்ட நம்ம போனால் போதும் பாருங்க. யாருமின்றி ஆதரவற்று அலைந்தேன் எங்கும் அன்புக்காய், யாருமின்றி ஆதரவற்று அலைந்தேன் எங்கும் அன்புக்காய், யாரும் அறியா ஏழை என்னை அணைத்ததே ஓர் நேத்த கரமே, யாரும் அறியா ஏழை என்னை அணைத்ததே ஓர் நேத்த கரமே, என் நேத்த இயேசுவின் கரமே, என்னை அணைக்கும் இன்ப கரமே, என் நேத்த இயேசுவின் கரமே, என்னை அணைக்கும் இன்ப கரமே. மாதா பிதா என்னை மறந்த வேளை மறவாமல் என்னை அணைக்குதே. மாதா பிதா என்னை மறந்த வேளை மறவாமல் என்னை அணைக்குதே. உள்ளங்கையிலன் உருவரைந்து உறுதுணையாய் உதவும் கரமே, உள்ளங்கையிலன் உருவரைந்து உறுதுணையாய் உதவும் கரமே, என் நேத்த இயேசுவின் கரமே, என்னை அணைக்கும் இன்ப கரமே, என் நேத்த இயேசுவின் கரமே, என்னை அணைக்கும் இன்ப கரமே. கன்னத்தை கண்ணீர் நனைக்கும் போது கனிவுடன் மார்போடணைக்குதே. கன்னத்தை கண்ணீர் நனைக்கும் போது கனிவுடன் மார்போடணைக்குதே. கண்ணீர் துடைக்கும் கருணை கரமே, கர்த்தர் இயேசுவின் நித்திய கரமே. கண்ணீர் துடைக்கும் கருணை கரமே, கர்த்தர் இயேசுவின் நித்திய கரமே, உன்னேத்த இயேசுவின் கரமே, உன்னை அணைக்கும் இன்ப கரமே, உன்னேத்த இயேசுவின் கரமே, உன்னை அணைக்கும் இன்ப கரமே.
அடுத்தது ஒரு அவருடைய கரங்கள் உயர்த்தும் கரங்கள், உயர்த்தும் கரங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இருங்கள். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை என்ன செய்வாராம்? உயர்த்துவார். ஏற்ற காலம் அது வரைக்கும் நம்ம பொறுமையோடு தாழ்மையோடு அவருடைய கரங்களிலே நாம் இருக்க வேண்டிய கடமையா இருக்கிறது. அல்லேலூயா. அன்பானவர்களே, அவருடைய கரத்தில் நீங்க அடங்கி இருப்பீங்கன்னா ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். அல்லேலூயா. அவருடைய கரத்தில் மட்டும் இரு இருந்து பாருங்க, ஆத்திரப்படாதுங்க, அவசரப்படாதுங்க, பொறுமையை இழக்காதுங்க. வேதனையா, துன்பமா, கஷ்டமா, பிரச்சனையா, பாடுகளா, எதுவானாலும் என்ன மாதிரி இருந்தாலும் அவருடைய கரத்தில் மட்டும் ஆண்டவரே என்னை நோக்கி பாருங்கப்பா, உம்முடைய கரங்கள் அணைக்கும் கரங்கள், ஆண்டவரே உம்முடைய கரங்கள் உயர்த்தும் கரங்கள், உம்முடைய கரங்கள் காயத்தை கட்டுகிற கரங்கள், உம்முடைய கரங்கள் சுகமளிக்கிற கரங்கள். இந்த நேரத்தில் தேவன் எங்கள் ஆண்டவரே ஜெபத்தை கேட்டு கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே ஏற்ற காலத்தில் நீர் உயர்த்துவேன்னு சொல்லி இருக்கிறீர். அந்த உயர்த்துறது எப்படி இருக்கு பாருங்களாம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமாயிருப்பாய், ராஜ முடியுமாயிருப்பாய். ஒரு காலும் கைவிட மாட்டார். ஒருவேளை மனுஷர்கள் நம்மளை ஏளனம் பண்ணலாம், பரியாசம் பண்ணலாம், வெறுக்கலாம், வெறுத்து தள்ளலாம். உன் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் நடுவிலே இருந்து உங்களை ஆசீர்வதிக்க உயர்த்தும்படியாக அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகையினால சோர்ந்து போகாதுங்க, சோர்ந்து போகாதுங்க. ஆகாய் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஆகாய் ரெண்டு இருபத்தி மூன்று. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார்.
உங்களை முத்திரை மோதிரமாக வைப்பேன். முத்திரை முதலாவது நம்ம பார்த்தோம், அவர் நம்மை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். கிரீடமாக அவர் கிரீடத்தை தருகிறார். முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்கிறார். அவருடைய அந்த அன்பு கரங்களிலே, அவருடைய அந்த காயப்பட்ட கரங்களிலே ஆண்டவரே என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்மை வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களுக்காக காயப்பட்ட கரங்கள், எங்களுக்காக ஆண்டவரே நீர் வந்து ரட்சிப்பின் ஆண்டவரே திட்டத்தை எங்களுக்கு உருவாக்கி தந்த கரங்கள், ஆண்டவரே எங்களை சுகப்படுத்திய கரங்கள், எங்களை அணைக்கிற கரங்கள், எங்களை உயர்த்துகிற கரங்கள், ஆண்டவரே உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ சமாதானம் கடந்து வரட்டும், தெய்வீக சுகம் கடந்து வரட்டும், தெய்வீக பலன் கடந்து வரட்டும். ஏற்ற காலத்திலே ஆண்டவரே வெட்கப்பட்ட இடங்களிலே அவர்களை உயர்த்தி பிரகாசிக்க வையும். உம்முடைய அன்பு கரங்களை எல்லாரையும் தாழ்த்தி தருகிறோம். பலவீனரை தாங்கி பலப்படுத்துவீராக. சுகவீனருக்கு இயேசுவின் நாமத்தில் சுகம் கிடைப்பதாக. ஆண்டவரே உமது கரங்களிலே எங்களை முற்றிலும் தருகிறோம், பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.